எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் வரும் சைத்ர நவராத்திரியின் சிறப்புகள் பற்றியும் இந்த நாளில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சைத்ர நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் துர்கையின் ஒன்பது வடிவங்களை நாம வழிபாடு செய்யணும். வருடத்தில் மொத்தம் நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுவது வழக்கம். இதில் ஐப்பசி மாதம் வரும் சாரதா நவராத்திரியே அதிகமான மக்களால் கொண்டாடப்படும் நவராத்திரியாக இருக்கு. ஆனா காலங்களின் அடிப்படையில் மொத்தம் நான்கு விதமாக பிரிக்கப்பட்டு நாட்டின் பல பகுதிகளிலும் நவராத்திரி விழா கொண்டாடப்படுது. ஒரு வருடத்தில் முதலாவதாக வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக கொண்டாடப்படுவதுதான் சைத்ர நவராத்திரி. இதை வசந்த நவராத்திரி என்று அழைப்பதும் கூட உண்டு. நவராத்திரியை பொறுத்தவரை எல்லா நவராத்திரிகளிலும் துர்க்கை அம்மனின் ஒன்பது வடிவங்களை வழிபாடு செய்வதுதான் நம்முடைய வழக்கம். நவராத்திரியின் முதல் ஐந்து நாட்களில் கடைபிடிக்கப்படும் விரதம் மிக முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. நம்முடைய வழிபாட்டு முறையில் பங்குனி மாதத்தில் வரும் சைத்ர நவராத்திரி மிகவும் முக்கியமானது. காரணம், இந்த நவராத்திரி நிறைவடையும் நாளில்தான் இந்து புத்தாண்டு ஆரம்பிப்பதாக கருதப்படுது. இதனால வசந்த காலத்தில் வரும் இந்த நவராத்திரி வழிபாட்டிற்கு உரியதாகவும் புதிய ஆண்டை வரவேற்கும் நாளாகவும் கொண்டாடப்படுது. நவராத்திரி என்பது பராசக்தியான துர்கை அம்மனுக்கு உரிய வழிபாட்டு காலம். இந்த ஆண்டு அம்பிகை குதிரை வாகனத்தில் வரவும் இருக்கா. சந்திர நாட்காட்டியின்படி சைத்திர மாதத்தில் வரும் நவராத்திரிங்கிறதுனால இது சைத்திர நவராத்திரி என்று குறிப்பிடப்படுது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து ஏப்ரல் பதினேழாம் தேதி வரை சைத்திர நவராத்திரி கொண்டாடப்படவும் இருக்கு. நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அன்னை பராசக்தியை பல வடிவங்களில் பல பெயர்களில் வழிபடுவது நம்முடைய வழக்கம். நவராத்திரியின் ஒன்பதாவது நாளை ஸ்ரீ ராம நவமியாக நாம கொண்டாடுறோம். இதனை ராம நவராத்திரி என்றும் சில பகுதிகளில் கொண்டாடுவதும் உண்டு. நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்பிகையை விரதமிருந்து வழிபாடு செய்தால் சந்தோஷமும் செல்வ வளமும் அமைதியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க முதல் ஐந்து நாட்கள் கட்டாயமாக விரதம் இருக்கணும். நவராத்திரி காலம் என்பது அம்பிகையின் சக்தி அதிகரித்து அம்பிகை அசுரனை வெற்றி கொண்ட காலம்ங்கிறதுனால சுப காரியங்கள், புதிய தொழில்களை பலரும் இந்த நாட்களில் ஆரம்பிப்பதை வழக்கமாகவும் வச்சிருப்பாங்க. ஆனா அப்படி நவராத்திரியின் முதல் ஐந்து நாட்களில் சுப காரியங்கள் எதுவும் ஆரம்பிக்க கூடாது. இந்த நாட்களில் அம்பிகையின் அருளை வேண்டி விரதம் மட்டுமே இருக்கணும். நவராத்திரி ஆரம்பிப்பதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு இருந்தே இந்த உலகில் உள்ள பாவங்கள், கர்ம வினைகள் ஆகியவற்றின் நிழல் பூமியில் படிந்து இருக்கும். அது நவராத்திரியின் ஆரம்ப நாட்களில் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நவராத்திரி காலத்தில் அம்பிகையின் சக்தி அதிகரிக்க அதிகரிக்க தீமைகள் அழிய ஆரம்பித்து நன்மைகள் பெருக ஆரம்பிக்கும். இதனாலதான் நவராத்திரியின் முதல் ஐந்து நாட்களில் சுபகாரியங்கள் எதுவும் ஆரம்பிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி வச்சிருக்காங்க. இந்த நாட்களில் நாம் விரதம் இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் தீமைகள், துன்பங்கள் போன்றவையும் நீக்கப்படுவதாக நம்பப்படுது. பஞ்சாங்கத்தின்படி மார்ச் பதினான்காம் தேதி ஆரம்பித்து ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை சூரிய பகவான் மேஷத்தில் ஆரம்பித்து மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளையும் ஒரு சுற்று வலமும் வந்து முடிப்பாராம். அவர் தனது பயணத்தை நிறைவு செய்யும் காலமே கர்மாக்கள் முடிவுக்கு வரும் காலமாக கருதப்படுது. இதனாலதான் சைத்ர நவராத்திரி காலம் துவங்கிய ஏப்ரல் ஒன்பது முதல் பதிமூன்று வரையிலான முதல் ஐந்து நாட்களும் எந்த சுப காரியங்கள் செய்வதையும் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி வச்சிருக்காங்க. இந்த கர்ம வினை நிகழும் காலங்களில் சூரிய பகவானுக்கு உரிய மந்திரங்களை உச்சரிப்பது, சூரிய பகவானால் ஜாதகத்தில் ஏற்படும் குறைபாடுகள், பிரச்சனைகள் போன்றவற்றை நீங்க செய்யும். அதோடு சூரியனின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். நவராத்திரி காலத்தில் தவிர்க்க வேண்டியது என்னென்ன என்பதையும் தெரிஞ்சுக்கலாம். திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை கட்டாயமாக தவிர்க்கணும். புதிய சொத்துகள், வீடுகள் வாங்குவதை தவிர்க்கணும். ராட்சச குணத்தை உருவாக்கும் உணவுகளான அசைவம், வெங்காயம், பூண்டு உள்ளிட்ட உணவுகளை தவிர்க்கணும். புதிய தொழில்களை ஆரம்பிப்பதை தவிர்க்கணும். சூரிய அஸ்தமனத்திற்கு முன் விரதத்தை நிறைவு செய்வதை கட்டாயமாக தவிர்க்கணும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.